வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு காலையில் 8 மணிலிருந்து டெல்லி சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட் காலையிலிருந்து வாக்குகள் என்னப்படுது. திமுகவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷன், இந்தி கூட்டணிக்கு ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷன் என்ன தெரியுமா? இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி காலையில் 11 மணி நிலவரப்படி பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்கள்ல bjp வந்து முன்னிலை வகிக்கிறாங்க டெல்லியை பொறுத்த வரைக்கும். டெல்லி தேர்தல் முடிவுகள் மட்டும் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்தி கூட்டணி இவிஎம் மேல பழிய தூக்கி போட்டிருப்பாங்க. இவிஎம் ஏதோ பண்ணிட்டாங்க bjp அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு டெல்லி தேர்தல் முடிவுகள் மட்டும் கிடையாது, ஈரோடு பை எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? ஈரோடு பை எலெக்ஷன் தேர்தல் முடிவும் இன்னைக்கு வந்து என்னப்படுது, வாக்குகள் என்னப்படுது. அதுல திமுக வந்து லீடிங்ல இருக்காங்க. அதுவும் இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷினை பயன்படுத்தி தான் வாக்குப்பதிவு நடந்துச்சு. டெல்லியிலையும் இவிஎம் பயன்படுத்தி தான் வாக்கு பதிவு நடந்துச்சு. அப்போ டெல்லியில மட்டும் இவிஎம் ஹேக் பண்ண முடியிற பிஜேபினால இங்கே ஈரோடு கிழக்குல இவிஎம் ஹேக் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு கேள்வி கேட்பாங்க. அதனால இன்னைக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷன் தான். இவிஎம் மேல பழிய தூக்கி போட முடியாது இந்தி கூட்டணினால. சரி, விஷயத்துக்கு வரேன். காலையில 11 மணி நிலவரப்படி bjp மொத்தம் டெல்லியில 70 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. 36 தொகுதிகளை யார் ஜெயிக்கிறாங்களோ, யார் லீடிங்ல இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல். bjp பார்த்தீங்கன்னா காலையில இருந்து இயர்லி ட்ரெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு bjp தான் லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 40க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் bjp லீடிங்ல இருக்காங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் 2013ல இருந்து டெல்லியில ஆம் ஆத்மி பார்ட்டி தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க. 2013, 15, 20 இந்த 3 சட்டமன்ற தேர்தல்கள்லையும் அங்கே வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி தான் ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 30க்கு குறைவான தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் தொடர்ந்து 3 முறை டெல்லியில ஆட்சியில் இருந்தாங்க. 1998 தேர்தல், 2003, 2008 இந்த 3 தேர்தலில் காங்கிரஸ் தான் ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. ஷீலா தீட்சித் அவர்கள் இங்கே முதலமைச்சராக தொடர்ந்து 3 முறை வந்து இருந்தாங்க. அந்த காங்கிரஸ் காலையில வாக்கு எண்ணிக்கை தொடங்கி ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் லீடிங்ல இருந்தாங்க. 10 வருடத்துக்கு பிறகு 2015 தேர்தல், 2020 தேர்தலில் காங்கிரஸ் ஒரு தொகுதியை கூட டெல்லியில ஜெயிக்கல. சரி, 10 வருஷத்துக்கு அப்புறம் ஜஸ்ட் ஒரு கணக்கையாவது தொடங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் குஷியில இருந்தாங்க. அதுவும் போச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மறுபடியும் ஜீரோக்கு போயிருக்காங்க காங்கிரஸ். அப்ப தொடர்ந்து 3வது முறையாக டெல்லி சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் 0 தொகுதிகளை அவங்க வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. 27 வருடங்களுக்கு பிறகு 1998க்கு பிறகு bjp தலைநகரில் ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாஜகவை சேர்ந்த ஒரு சீஃப் மினிஸ்டர் டெல்லியை வந்து ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதில் இன்னொரு ஒரு ஷாக் என்னன்னா 2020 பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி 62 தொகுதிகளில் ஜெயிச்சாங்க. bjp வெறும் 8 தொகுதி தான் ஜெயிச்சாங்க 2020. இந்த வாட்டி bjp 40க்கும் அதிகமான தொகுதிகளில் லீடிங்ல இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் 50 கிராஸ் பண்ணாங்க bjp. அடுத்து ஆம் ஆத்மி பார்ட்டி கொஞ்சம் முன்னேற தொடங்கினாங்க, 30 கிட்ட வந்து டச் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 30, 29, 30 இதில் ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கு. bjp பார்த்தீங்கன்னா 41, 42 இந்த எண்ணிக்கையில் bjp கண்டினியூ ஆகிக்கு இருக்கு.
எலெக்ஷன் கமிஷனுடைய ரிப்போர்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா 35க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் 36 தொகுதிகளில் பாஜகவுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் இடையேயான அந்த வித்தியாசம் இருக்குல்ல, லீடிங் வித்தியாசம், அது 36 தொகுதிகளுக்கு மேல 5000 பிளஸ் வாக்குகளில் bjp லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால ஆட்சி அமைக்கிறதுல bjpக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் இருக்காது அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. டெஃபினட்டா bjp ஆட்சி தான் டெல்லியில. எவ்வளோ சீட்ஸ் அப்படிங்கிறது இன்னும் போக போக தெரியும். முக்கியமா டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஃபர்ஸ்ட் 2-3 சுற்றுகளில் பின்னடைவை சந்திச்சாரு. பர்வேஸ் வர்மா அப்படிங்கிறவர் பாஜகவை சேர்ந்தவர், அவர் லீடிங்ல இருந்தாரு. கெஜ்ரிவாலை பின்னுக்கு தள்ளினாரு முதல் 3 சுற்றுகள்ல. நாலாவது சுற்று பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் லீடிங் எடுக்கிறாரு. 4, 5 கெஜ்ரிவால் லீடிங்ல இருக்காரு. ஆறாவது சுற்று முடிவின் படி பார்த்தீங்கன்னா மறுபடியும் bjp வேட்பாளர் கெஜ்ரிவாலை பின்னுக்கு தள்ளியிருக்காரு. கெஜ்ரிவாலை விட பாஜக வேட்பாளர் 223 வாக்குகள் வந்து லீடிங்ல இருக்காரு. நியூ டெல்லி தொகுதியில வந்து கெஜ்ரிவால் போட்டியிடுறாரு. 223 தொகுதி வாக்குகள் பார்த்தீங்கன்னா லீடிங்ல இருக்காரு பாஜக வேட்பாளர். இன்னும் 6 சுற்று வாக்குகள் வந்து பேலன்ஸ் இருக்கு. என்ன பண்றது, பேலன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம டெல்லியுடைய சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் அதிசி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் பின்னடைவை தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, ஆக மொத்தம் இன்னைக்கு டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் bjp ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. காங்கிரஸ் வழக்கம் போல 0. ஆம் ஆத்மி பார்ட்டி பார்த்தீங்கன்னா கரப்ஷன் காரணமாக டெல்லி லிக்கர் ஸ்கேம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு டோட்டல் டேமேஜை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆம் ஆத்மி பார்ட்டி ஆட்சியப்ப கெஜ்ரிவால் ஒரு பெரிய சொகுசு பங்களாவை கட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த டிபேட்லாம் வந்துச்சுல, அதெல்லாம் டோட்டலாக ஆம் ஆத்மி பார்ட்டி மீதான நம்பகத்தன்மையை மக்கள் மத்தியில் இழந்திருக்கு அந்த ஆம் ஆத்மி பார்ட்டி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்த தேர்தல் முடிவுகள் பற்றிய அப்டேட்ஸை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.